Hi friends, welcome to Puthu Malar vlogs. இந்த விஷயத்தை நானே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானே ஒரு பெட் லவர் தான். எனக்கும் டாக் லவர் தான். நான் டாக்னா எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். டாக் வாங்கி வாங்கி வ வீட்டில் வளர்க்குறது, அவங்கள கவனிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க கூட விளையாடுறது, செல்லம் கொஞ்சுறது, இதெல்லாம் ரொம்ப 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 பிடிக்கும். அதே மாதிரி வந்து ஸ்ட்ரீட்டில் உள்ள டாக்ஸ்லாம் வந்து எங்கே பார்த்தாலும் நான் பிஸ்கட் போடுவேன். அவங்க வந்து என்னையை பொறுத்தளவுக்கு நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன், கடிக்கிற மாதிரிலாம் பார்த்துருக்கேன். ஆனால் நான் இது வரைக்கும் நிறைய டாக்ஸுக்கு வந்து நாங்கள் பிஸ்கட் போட்டிருக்கோம். எந்த நாயுமே வாலாட்டிட்டு வந்து சாப்பிட தான் செய்யுமே ஒழிய இது வரைக்கும் கடித்ததும் கிடையாது, குலைச்சதும் கிடையாது பார்த்து. ஆனால் இப்போ காலையில் நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். அந்த நியூஸில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு streetdog வந்து ஒரு ஆளை வந்து கடிச்சிருக்கு. அவர் வந்து கொஞ்சம் கூட கவனிக்காமல் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா நேராக வேலைக்கு கிளம்பிட்டார். வேலைக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அது இன்ஜெக்ஷன்லாம் எதுவுமே போடாமல் இருந்தனால அவருக்கு வந்து ரேபிஸ் வந்து ரொம்ப அதிகமாக உடம்புல வந்து பரவிட்டு, அதனால் என்னாச்சு அப்படின்னாக்கா நாய் மாதிரியே குலைக்க ஆரம்பித்து தண்ணியை கண்டா ரொம்ப பயந்துட்டு நாயெல்லாம் என்னென்ன சிம்டம்ஸ்லாம் எதுவுமே எல்லாம் செய்யுமோ அதே மாதிரியே அவர் வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. கவர்மெண்ட்டில் வந்து நாய்கள் இருக்கிற இடத்துல வந்து எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட்லேருந்து ரேபிஸுங்கிற ஒரு இன்ஜெக்ஷன் வந்து எல்லா நாய்களுக்குமே போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படின்னாக்கா சில இடத்துல இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நாய்கள் கடிக்கிறது அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்க நாய்களோட பெருக்கத்தை குறைக்கிறதுக்கு கருத்தடை பண்ணி விடலாம் கவர்மெண்ட் வந்து. அது இல்லாமல் நாய்கள் கடிச்சிருச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த இடத்த சோப்பு வச்சு வாஷ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வெட்டினரி டாக்டர்ஸ்லாம் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் நாய்கள் ஏதாவது கடிச்சிச்சு அப்படின்னா உடனே வந்து சோப்பு வச்சு நல்லா கழுகுங்க. கழுகி முடிச்சோடனே ஹாஸ்பிட்டல் போய் கண்டிப்பாக வந்து இன்ஜெக்ஷன் போட்டே ஆகணும். இந்த இன்ஜெக்ஷன் போட்டிங்க அப்படின்னா வைரஸ் வந்து நம்ம உடம்புல பரவுறது வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அதை வந்து கரெக்டாக பண்ணாலே நம்ம போதும். அதே மாதிரி ரோட்டில் நாய்கள் போகும்போது கொஞ்சம் தள்ளியே கவனமாக போகிறது நல்லது. சில பசங்கள், சில வயசானவங்க, சில பேர்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்க நாய்களை வேணுக்குனே வந்து அடிக்கிறது, எட்டி உதைக்கிறது, இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும்போது திரும்ப வந்து அது கடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வீட்டில் வந்து வளர்க்குற பெட்ஸுகளுக்குமே கண்டிப்பாக வந்து ரேபிஸ் வந்து இன்ஜெக்ஷன் போடுங்க. எல்லா இன்ஜெக்ஷனுமே மாதம் மாதம் கரெக்டாக போட வேண்டியது. டிவார்மிங்லேருந்து எல்லாமே கரெக்டாக கொடுத்தாலே டாகும் வந்துட்டு நல்லாயிருக்கும். டாகுனால நமக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கும். இது வந்து அந்த நியூஸ் பார்த்தேன் அப்படிங்கிறதுக்காக மக்களை கொஞ்சம் எச்சரிக்கைப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். பாய்.